அழுகாதடி. ஏண்டி நான் கேக்குறேன்ல, விஷயத்த சொல்லு. ஒன்னதானே ஏண்டி அழுகுற? பெரியவ நான் கேக்குறேன்ல, சொல்லேண்டி. ஏண்டி தடிச்சு நீதான் என்னன்னு சொல்லேண்டி.
எனக்கு தெரியாது, இவளே கேளுங்க.
இந்த பாரு, ஒழுங்கா சொல்றதுன்னா சொல்லு, இல்லைன்னா எந்திரிச்சு போயிடு. உன் வாயில ஊமையாவா இருக்கு, சொல்லேண்டி.
இல்லாத்தா, சூலூர்ல இருந்து என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்களா?
ஆமா,
அவங்க வந்துட்டு போனதும் எங்க ஆத்தா மாப்பிள்ள பிடிச்சிருக்கான்னு கேட்டாளா?
நீ என்ன மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டியாக்கும்?
இல்ல எங்க ஆத்தா பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னேன். அதுக்கு என்ன போட்டு மொத்த மொத்த மாத்தி போட்டா.
நீ மாப்பிள்ளை பிடிச்சதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் உங்க ஆத்தா உன்னை ஏண்டி மொத்து மொத்துன்னு மொத்துனா?
அது என்னமோ நான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்ல, அது மாப்பிள்ளையோட அப்பனாமா.
சண்டாளி, மாப்பிள்ளையோட அப்பளையா பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
நான் என்ன பண்ணிட்டோம், வந்திருந்த கூட்டத்திலேயே அந்த ஆளுதான் பாக்கிறதுக்கு லட்சணமா இருந்தான்.
ஏண்டி மாப்பிள்ளை பையன் வரலையா?
வந்திருந்தான், அந்த ஆளுக்கு தலை சொட்ட.
அடி பைத்தியக்காரி, இந்த காலத்துல சின்ன பசங்களுக்கு கூட தலை சொட்டையாயிடுது. உங்க அப்பச்சிக்கு அந்த வயசுல கூட ஒரு தலைமுடி விழுகல. தலைய ஒரு சிலுப்பு சிலுப்புனாருன்னா ஈரு பேனெல்லாம் அப்படியே கொட்டும். அவர் என் முகத்தை பார்த்து ஆசைப்பட்டாரு, நான் அவர் தலைய பார்த்து கட்டிக்கிட்டேன்.
ஓய் பம்படி எந்திரி.
என்னடா சின்ன தம்பி, உனக்கும் பேனு பார்க்கணுமா என்ன?
அதை விட முக்கியமான விஷயம்
என்ன என்ன விஷயம்?
சொல்லண்டா.
ஆத்தா, இந்த மாமா மகளை கூட்டிட்டு வராருன்னு சொன்னேன்ல, அது ஒரே சேரும் சேகரியமா இருக்கு.
ஆமா,
ஒரு 2 லோடு ஆற்று மணல்கள் அடித்தால் அப்படி அப்படி லெவல் பண்ணிடலாம். அதான்
ஒரு 200 ரூபா பணம் கூட.
எது 200 ரூபாயா? எதுக்குடா 200 ரூபாய்? போட்டு போடுங்க, ரோடு போடுறேன்னு சொன்னா பாத்தியா, அவங்கிட்ட போய் கேளு. அதெல்லாம் என்னால முடியாது.
அவங்க எல்லாம் சீசனை கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆத்தா,
அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? நான் என்ன பண்ண முடியும்? பாளையத்துல போய் புட்டு வித்து பீடி சிகரெட் எல்லாம் வித்து சம்பாரிச்சு வச்சிருக்கேன். அதெல்லாம் நான் தர மாட்டேன். அட போங்கடா.
நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல, 200 ரூபா தானே கேக்குறோம்.
எனக்கு கவர்மெண்ட் எல்லாம் இருக்கு. உன் மாமா மக அவதான் இங்க வந்து இருக்கிறதா இருந்தா இருக்கட்டும், இல்லாட்டா அவ வேலையை பார்த்துட்டு போகட்டும். 200 ரூபாய் சும்மாவா? அட போங்கடா, வேலையை பார்த்துக்கிட்டு இவனுங்களா 200 ரூபாயா 200 ரூபாய்.
கிளவி செத்து போயிடுச்சுன்னு சொல்லி 200 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக்கோ.
ஆஹா, ஏற்கனவே அதை சொல்லி 500 ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டேன்.
ஏன் சின்ன தம்பி மண்ண குழந்தை மேலேயே போடுற?
ஏ பம்படி மாசு, இன்னும் 2 நாள் டைம் தான் இருக்கு. அதுக்குள்ள என்ன லவ் பண்ணிக்க, இல்ல அவ வந்துருவா.
குண்டு, ஒண்ணு இல்லடா அவள.
ஏய்
நமக்கு 2 நாள் தான் டைம், முயற்சி பண்ணிக்க. கடவீதி கலகலக்கும் என் அத்தை மக அவ நடந்து வந்தா.
அட பஸ் ஸ்டாண்டு பளபளக்கு ஏ அத்தை மக அவ நடந்து வந்தா.
தொட பக்கட்டா பிஞ்சு போகும். இப்படி செலவு பண்ணலாம், இப்படி செலவு பண்ணலாம்.
என்னங்க இது வீட்டையே கல்யாணம் கூட மாத்திட்டீங்க?
இது கவிதாவோட வரவேற்பு. கல்யாணத்தன்னைக்கு வீடே ஒரு டைப்பா இருக்கும்.
என்னடா
அது கவிதாக்காக புதுசா ஸ்பெஷலா வாங்கி போட்டிருக்கேன். வேற யாரும் உட்கார கூடாது.
இது அத்தைக்கு, ஆத்தா கவிதா காஃபி சாப்பிடறதுக்கு ஒரு புது டம்ளர்,
அது மாமனுக்கு. சாப்பிடுறதுக்கு எவர் சில்வர் தட்டு.
ஏது கொஞ்சம் விட்ட மேல தாளத்துக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிடுவீங்க போல இருக்குதா?
கேட்டமே இள விட்டு போயிட்டான.
ஏண்டா மைக்கு செட்டு கூட கிடைக்கல?
செத்ததே மைக் செட்டுக்காரன் தான்.
என்னடா அது பெரிய இளவா போச்சுது? என்னடா
இந்த பழைய தகர டப்பா, ஓட்ட பானை இதெல்லாம் தூக்கி கொல்ல பக்கம் போடு.
முடிஞ்சா நீ அங்கேயே படுத்து. வணக்கம் மாமா.
வணக்கம் மாமா.
என்ன மாப்பிள சௌக்கியமா? சின்ன தம்பி யாரு பெரிய தம்பி யாருன்னு வித்தியாசமே தெரியல.
ஸ்ரீ மிஸ்டர் சின்ன தம்பி, ஐ மிஸ்டர் பெரிய தம்பி.
என்ன மாப்பிள பிரமாதமா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கீங்க?
எல்லாம் நீங்க வரீங்கன்னு தான்.
ஏனுங்க மாமா, நம்ம கவிதாவுங்களா?
ஆமா,
நல்லா இருக்கு.
டேய் மாமாவையும் அத்தையும் வீதியில நிக்க வச்சு பேசிட்டு இருக்க. விளக்கண்ணு. மாமா அத்தை வாங்க.
தாத்தா சௌக்கியமா இருக்காங்களா?
குட் குட் வாங்க.
வாங்க மாப்பிள.
நீங்க போங்க, நான் அப்புறமா.
கவிதா கம் ஹவுஸ்.
என்ன பார்த்தா அப்பா ஏப்பா வெள்ளக்கார துற மாதிரி இருக்கேயா? பட்டத்துக்கு போனதும் அம்மாவை மறந்தே போயிட்டியே. நல்லா இருக்கியாயா?
நல்லா இருக்கம்மா.
உன் பொண்டாட்டி எங்கயா?
ஏதோ வராள.
வாடா ஆத்தா, என்ன பெத்த ஆத்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கியே. கல்யாணத்தப்ப ஊசி மாதிரி போன, இப்ப உப்பி வந்திருக்கியே. எங்க உன் பொண்ணு?
அத வர.
வாடா ஏ ராசாத்தி, என்ன பெத்த ஆத்தா செப்பு சில மாதிரி இருக்கியே. ஐயோ ஆத்தா, ஏத்தா பயந்து போயிட்டியா? சிலேபி மிச்சரெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். வா என்ன பெத்த ஆத்தா வா.
என் மூஞ்சில பவுடர் இருக்கா?
இருக்கு. என் மூஞ்சில
உன் மூஞ்சில எத்தனை போட்டாலும் அப்படித்தான் இருக்கு.
அங்கிள் என்னாச்சு?
ஒண்ணு இல்லையே.
ஒண்ணு இல்ல
மருமவளே சிலேபி தின்னாத்தா?
வேண்டாம்
கல்யாணத்தன்னைக்கு தான் வைக்கப்பட்டா, இப்ப என்ன சும்மா தின்னாத்தா?
வேண்டாம்.
அத்தா, அத்தா தான் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா சைஸா இருக்காங்கல்ல. கவிதா கொடுத்தா நல்லா சாப்பிடு.
Eat Kavi.
I think they have a peculiar taste. Is it Kavitha?
Yeah.
யானா என்ன மாமா?
ஆமான்னு அர்த்தம்.
ஓஹோ,
ஆமா, இந்த டெக்கரேஷன் எல்லாம் யார் பண்ணது?
நான் தான்.
நீங்களா?
யா.
அப்ப இந்த பெயிண்டிங்
அவன்.
நீங்களா?
யா
ஏத்தா சிலேபி சுட்டது யாருன்னு கேட்கவே இல்லையே நீ.
நீங்க தானே பண்ணீங்க பாட்டி.
ஆமான்னு சொன்னேன், பயந்துட்டியா?
போதும் போதும் காதல் கொடி தன்னால் ஏறும் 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 மானே. கவிதா அங்க நீங்க வாட் செஞ்சீங்க?
கொஞ்சம் இருங்க மாமா.
இங்கிலீஷ்ல
ஸ்ரீ முருக்கு சுத்தி.
மாமா, இந்த பலகாரத்தெல்லாம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
நாளைக்கு பூ பறிக்கிற நோம்பி, பலகாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஆத்தங்கார பக்கம் உட்கார்ந்து சாப்பிடணும்.
ஐயே, அசிங்கமா இருக்குமே, இங்கேயே சாப்பிட வேண்டியதானே?
அசிங்கமா தான் இருக்கும், இங்கேயே சாப்பிடலாம் சுட சுட.
என்ன பண்றாரு? அன்னைக்கு ஒரு நாளாவது தின்னு போட்டு கைகள் போன போது ஆத்து பக்கத்தால போய் உட்கார்ந்துக்கிறோம்.
போடா வேதாளம்.
ஏனாத்த சும்மா சின்ன தம்பி போட்டு திட்டுற?
அட ஒன்னதாண்டா.
வேதாளம்னா கோஷ்டு தானே.
வாய முடுறா. இல்ல சின்ன தம்பி.
என்ன பாட்டி?
பூ பறிக்கிற நோம்பு அன்னைக்கு அத்தை மகன் மாமா மகன் எல்லாம் சேர்ந்து ஆத்தங்கரைக்கு போய் பலகாரம் திங்கிறது வழக்கம். அத்தை மகளுக்கு ஆசைப்பட்டு மாமா மகன் கிட்ட பூ கேட்பாளுங்க. அவனுங்களும் பூவை கொண்டாந்து அவளுக்கு தலையில வைப்பானுங்க. பூவை வச்சுட்டாலும்
லவ்.
அவ்வளவு ஏண்டா, அந்த ஆத்தங்கரையில தான் உங்க அப்புச்சியை நான் பார்த்தேன். அப்ப நான் அம்புட்டு அழகா இருப்பேன்.
ஏனாத்த போய் தானே.
அட சும்மாரா, அவங்க என் பின்னாலேயே சுத்தி சுத்தி வருவாங்க. நானும் ஆசைப்பட்டு அவங்க கிட்ட ஒரு தாளம்பு கேட்டேன். அவங்களும் பூ பறிக்கிறதுக்காக பாம்பு புத்துக்குள்ள கைய விட்டாங்க.
அப்புறம்
பாம்பு கடிச்சிருச்சு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
பாம்பு செத்து போச்சு.
அன்னைக்கு ராத்திரி பாம்பு பிரியாணியா?
அத நான் வறுத்துட்டேன்ல.
அது என்னங்க மாப்பிள்ள, பேனு வந்திருக்கு பேனு வந்திருக்குன்னு காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
அது பேன் இல்ல, போனு.
போனுங்களா?
இத பாரு ரேணு, அரசாங்கத்துல என்னோட உபயோகத்துக்காக இந்த போனை கொடுத்திருக்காங்க. இதுல கிணி கிணி கிணின்னு மணி அடிக்கும்.
அது எப்படிங்க மாப்பிள்ள?
கிணி கிணின்னு அடிக்குமாமா?
நல்லா இருக்குது.
நான் சொல்றத கவனமா கேட்டுங்க.
கை கட்டி கிளம்பி.
இதுல மணி அடிச்சா யாராவது என்ன கூப்பிடுறாங்கன்னு அர்த்தம். நான் வீட்டுல இருந்தா இருக்கேன்னு சொல்லுங்க, ஸ்டேஷனுக்கு போயிருந்தா போயிருக்கேன்னு சொல்லுங்க. புரியுதா? மறுபடியும் சொல்றேன், இதுல மணி அடிச்சா யாராவது என்ன கூப்பிடுறாங்கன்னு அர்த்தம். போட்டு குழப்பிக்காதீங்க.
கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் போங்க.
அதானுங்க மாமா என் கவலையே.
மாப்பிள்ளை தமாஷ் பண்றாரு.
எப்பாய் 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 எப்பாய்.
ஏனமணி என்ன சொல்லி போட்டு போனாரு?
என் வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டு போனாரு? மணி கிணி கிணி அடிச்சா யாராவது பேசுவாங்கன்னு சொன்னார்ல.
ஆமா.
வா, மணி அடிக்குது, வந்து என்னன்னு கேளு வா.
அட நீயே போய் சொல்லுமா, வீட்டுக்கார டேஷனுக்கு போயிட்டாரு. நான் கொஞ்ச நேரம் ஜாலியா ஊஞ்சல் ஆடிட்டு பேப்பர் பாக்குறேன். பிஸ்கட் திங்கிறியா?
வீட்டுல ஒருத்தரும் இல்ல. என்ற வீட்டுக்காரரு வெளியே போயிருக்கிறாரு. என்ற வீட்டுக்காருக்கு இன்னைக்கு சம்பள நாளு, அதான் நேரத்திலே போயிட்டாரு.
என்னது நான் சொல்லிட்டே இருக்கேன், மறுபடியும் அடிச்சுட்டே இருக்கிற? நான் சொன்ன நீ கேட்க மாட்டேன். இரு இரு, அப்படியே கிணிக்கின்னு நடிச்சிட்டே இரு. என் பையனை கூட்டிட்டு வரேன். இரு, இரு, இரு. அப்படியே. எப்போ எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. கிணிக்கின்னு நடிச்சிட்டே இருக்குது.
நீ நடமணி, அந்த மொட்டை பையன் நான் ஒரு கை பாத்துக்கிறேன். வா வா வாமணி.
வா கேளு. நான் சொன்னேன் நீ நம்பல இல்ல, இப்ப பாத்தியா?
ஏண்டா அம்மணி எத்தனை சரக்கா சொன்னா வீட்டுல யாரும் இல்லைன்னு மறுபடியும் கிணி கிணி கிணின்னு அடிச்சிட்டு இருக்க ராஸ்கோல்.
எப்போ நீ மிரட்டணும்னு பயந்து போயிட்டா பாத்தியா?
இதுக்கு தான் ரமணி வீட்டுல என்ன போல ஒரு ஆள் இருக்கணும். இருக்காத வேலை பாரு. பட்டிக்காட்டுல பிறந்துதானே உனக்கு என்ன தெரிய போகுது?
வணக்கம். வணக்கம். நீங்க எல்லாம் இந்த ஹோட்டல்ல விலைக்கு வாங்க வந்திருக்கீங்க. வாழ்க வாழ்க. ஒரு முக்கியமான விஷயம், வருத்தமான விஷயம் கூட. எங்க முதலாளி கொஞ்சம் லூஸ். இதுக்கு முன்னாலே இந்த ஹோட்டல்ல வேலை பேச வந்தா பெரிய பெரிய மனுஷங்க எல்லாம் எங்க முதலாளி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. செருப்படி, கைகலப்பு, கச்சா முச்சான் வார்த்தைகள் எல்லாமே நடந்திருக்கு. இந்தியாவிலேயே மிகப்பெரிய டாப் கிளாஸ் ஹோட்டல் இது. என்ன பண்றது? இதை வாங்கணும்னா எங்க முதலாளியோட கிறுக்குத்தனத்தை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
நாங்க என்ன செய்யணும் சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன். அவர் நின்னா நீங்களும் நிக்கணும், அவர் உக்காந்தா நீங்களும் உட்காரணும், அவர் சிரிச்சா நீங்களும் சிரிக்கணும், அவர் தும்புனா நீங்களும் தும்பணும், அவர் இரும்புனா நீங்களும் இரும்பணும், அவர் மூக்க சுரஞ்சா நீங்களும் சுரையணும்.
அவர் மூக்கைங்களா?
என் மொட்டை ஊ மூக்கியாயோ, மன்னிச்சுக்கோங்க. அவரு வாயில அடிச்சுக்கிட்டா கரெக்டுப்பா கரெக்டுப்பா.
ரகுபதி
வந்துட்டார். சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
எல்லாரும் வந்தாச்சா?
வந்தாச்சு, வாங்க.
ஹலோ, எப்படி இருக்கீங்க? I'm fine. நீங்க உட்காருங்க. விசித்திரமா இருக்கு. ரகுபதி, என்ன இதெல்லாம்?
நீங்க சூப் சாப்பிடுங்க.
ஓகே, நீங்க சாப்பிடுங்க.
எல்லாரும் கொஞ்சம் லூசுன்னு நினைக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
ரகுபதி, ஈ ஈ என்ன எனக்கு அலர்ஜி தெரியல?
தெரியும் முதலாளி, இது சாதாரண ஈ இல்ல, மாட்டு ஈ. இந்த மாட்டு ஈ கடிச்சுதான் கிராமத்துல என் சிநேகித மன்னார் மண்டைய போட்டா. அன்னிலிருந்தே தேடிட்டு இருக்கேன், கிடைக்கவே இல்ல. இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு பாத்துடுறேன் ஈயா நானான்னு. அப்படி இருங்க, அப்படி இருங்க. இங்க இருக்கியா, இங்க இருக்கியா? ஏண்டா தடியா?
யார தடியாக்குற?
ஈய ஈய ஈய. சார் இன்னைக்கு தான் திருப்பதி போய் அழகா மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்காரு. அந்த சுத்தமான இடத்துல உட்காந்து அசுத்தம் பண்றியா? ஒண்ணு விட மாட்டேன் சார். அது விஷயம் கடிச்சா அமிலாடுவீங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. புடிச்சிட்டேன் முதலாளி, புடிச்சிட்டேன். அங்கே உட்காந்துருக்கியா? மூக்குல உட்காந்துருக்கியா? அதென்ன மூக்கு நினைச்சியா? பீரங்கி வெடிச்சா என்ன ஆவ? சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஒரே குத்து. அந்த மீச மேல போய் உட்காந்துட்டியா? விட்டுடுவேனா? அறிவு கெட்ட முண்டோ.
என்னையா திட்டுற?
உங்களே இல்ல, அந்த ஈய. அது மீசடா, முதுபோல காடு நினைச்சியா? சார் அப்படியே இருங்க, ஒரே அடி. உங்க மூஞ்சி சப்பையானாலும் பரவாயில்ல, நான் இதை சாகடிக்காம விட மாட்டேன். புடிச்சிட்டேன், புடிச்சிட்டேன். மாட்டிக்கிச்சு, மாட்டிக்கிச்சு. பல்லு
என் பல்லு, என் பல்லு, என் பல்லு.
இந்தா, டாக்டர் கிட்ட கட்டிக்கோ. கழுத்துல உட்காந்துருக்க. உனக்கு கை சரிப்படாது. இரு, கத்தி எடுத்துக்கிற. இரு சார், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. கத்தில ஒரே வெட்டு. ஓடுங்கடா, ஹோட்டலடா வாங்க வர்றீங்க.
ரகுபதி, ஓ மூக்கு மேல ஈ.
முதலாளி.
மூவ் பண்ணாதே, மூச்சு விடாதே.
சரி
அப்படியே இரு, அப்படியே இரு.
வையாபுரி, மேனேஜருக்கு என்ன பிடிச்சிருக்கா?
உன்னை பிடிச்சிருக்கோ இல்லையோ, உன் பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
அப்ப வேலை கிடைச்சிடுங்கிற.
இன்டர்வியூக்கு அப்புறம் தானே தெரியும், அதுக்கு தானே வர சொல்லியிருக்காங்க. கண்ணா கணபதி ரகுபதி, நீ படிச்ச முட்டாளா இல்ல படிக்காத மதையா?
ஏன் அப்படி கேக்குற?
மேனேஜர் எந்த கேள்வி கேட்டால் டான் டான் பதில் சொல்லணும். பயந்த புத்திசாலியை விட தைரியமுள்ள முட்டாள் தான் இவங்களுக்கு தேவை. வா.
உன் பேர் என்னப்பா?
Sir, I am Raghupathi, son of Gajapathi, son of Valayapathi sir. எங்க கிராமத்து பள்ளிக்கூடத்திலே நான் தான் சார் எக்கச்சக்கமா மார்க்ஸ் வாங்கினவன். எங்க ஊர்லயே நானும் என் தாத்தா சார் நிறைய படிச்சவங்க. என் தாத்தா எங்க ஊர்ல ரொம்ப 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 பெரிய ஆள் சார். நான் பட்டணத்துக்கு போறதுக்கு முன்னால என் தாத்தா 3 விஷயம் சொல்லி அமைச்சிருக்காங்க சார்.
எது கடமை கண்ணியம் கட்டுப்பாடா?
பூட்டு உடைச்ச மாதிரி உடைச்சிருவேன்.
என்னப்பா மூணு விஷயம்?
இன்னொருத்தருடைய பொண்ணு மேலையும் சொத்து மேலையும் கண்ணு வைக்காத, உப்பிட்டவனை உயிரிழ வரை நினை, அநியாயத்துக்கு அடிப்படையாதே அடிச்சு தூள் பண்ணு, அப்போதான் நீ டக்கரா இருப்ப அப்படின்னு சொன்னாங்க சார். எங்க தாத்தா சொன்னது கரெக்ட் தானே சார்?
ரொம்ப ரொம்ப கரெக்ட். பட்டணத்துக்கு வேலை தேடி வந்திருக்கியே, உனக்கு இங்கிலீஷ் பேச வருமா?
கிராமத்துல இருந்து இப்பதான் பட்டணத்துக்கு வந்திருக்கான். இவனுக்கு எப்படி சார் இங்கிலீஷ் தெரியும்?
Shut up. I can talk English, I can walk English, I can laugh English, you bloody fellow. Vaiyapuri in Tamil becomes Vaipuri in English and Belpuri in Hindi. Sir, English is a very funny language, sir. But fine and rhythmic language also, you know how? English is the passion of the nation. In such condition and consideration, the conjunction become injunction and injunction become irritations. Frustrations and temptations are common for all nations because condition become contradictions and prediction become premonitions. That's why fiction results in collusion, diffusion, destruction, demolition, demonstration, declaration, degeneration, depreciation, deliberation and decoction.
Okay okay, enough enough.
Now, general knowledge, cricket. In the year 1929, when India was playing against Australia in Melbourne, Vijay Merchant and Vijay Hazare were at the crease. Vijay Merchant told Vijay Hazare, look Vijay Hazare, this is a very prestigious match. Consider the match for a considerable time. So considering the consideration that Vijay Merchant gave Vijay Hazare, Vijay Hazare told Vijay Merchant, ultimately they must take a run. When they were striking the ball on the left side, sir, the consideration came on the right side with the ultimatum. Ultimately, Vijay Hazare went to Vijay Merchant and said, I am considering your consideration, whatever may be the declaration.
Oh okay okay, போதும் போதும் போதும்.
<laughs> And now Russian language, sir. The Koslavsky, the Maslavsky, Slaslavsky, the Samaslavsky.
Oh come on Willy, please stop it.
Okay sir. இப்போ என்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் டிஸ்ட்ரக்ஷன் எல்லாம் உங்க டிசிஷன்ல இருக்கு sir.
Decision எடுத்தாச்சு. You are appointed.
Thank you sir.
நாளை காலைல வேலைக்கு வரலாம்.
Oh, I am honoured sir. Jai Hind.
பையனை வேலைக்கு சேர்ந்தது ரொம்ப thanks sir. Tomorrow காலையில coming sir. Photo sir, tick tick sir. Your hotel bottom to மேலே சார், பாட்டம் டு கீழே சார். நம்ம இங்கிலீஷ் எப்படி சார் இருக்கு?
Will you please
Get out.
Raghupathi. அப்பாடி.
ஏய் திருட திருட திருட, மறைக்கல மறைக்கல, ஜன்னல் ஏறி குதிக்கிற, ஜன்னல் ஏறி குதிக்கிற, திருட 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 திருட.
கையா இருப்பா. எம்மா ஐயோ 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 ஐயோ, இரியா இரியா இரியா, ஏன் அப்படி கூப்பிடுற?
உன்ன டேய் போலீஸ் போலீஸ். திருடனை பிடிக்கிறதுக்கு போலீஸை கூப்பிடாம வேற யாரையா கூப்பிடுவாங்க? உன்ன டிஷும் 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 டிஷும்.
எம்மா எப்பா ஐயோ எம்மா அம்மா ஐயோ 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 இருப்பா, அங்க பாருப்பா.
வையாபுரி, இதாயா என் ஃப்ரெண்ட் வீடு. என் ஃப்ரெண்ட் வீட்லயா திருடுற? உன்ன உன்ன உன்ன
ஐயோ எம்மா எப்பா இருப்பா, நான் தான் இந்த வையாபுரி.
வையாபுரி
இருப்பா, தொப்ப தொப்ப தொப்ப.
என்ன தெரியல? நான் தான் ரகுபதி, சந்தா கஜபதி, சந்தா பழையாபதி. சின்ன வயசுல குடு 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 ஆடிட்டு இருந்தோமே. தொப்ப தொப்ப.
ரகுபதி ஏன் தொப்ப? அடாடாடாடாடாடா, என்னமா வளர்ந்துட்ட.
ஆமா, உன் வீட்டுல நீ ஏன் ஜன்னல் ஏறி குதிக்கிற?
என்கிட்ட இருந்து ஒரே ஒரு சாவி, அதை தொலைச்சிட்ட. பட்டணத்துல இப்படித்தான் நடக்கும், கண்டுக்காத. வா ஏறி குதிப்போம்.
நமக்கு இந்த குறுக்கோழி எல்லாம் பிடிக்காது, நேர் வழிதான். வா.
ஏய் ஜமால்ல கிடி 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 ஓய். இந்த கதவுக்கு ஒரு பேட்லாக்கு ஒரு பூட்டு. வா, இங்க ஏன் குதிக்கிற?
பழக்க தோஷம்.
ஏண்டா என்னையும் ராசாத்தையும் சேர்த்து ரகசியமா படம் எடுத்தியாம அவ புருஷன் எடுக்க சொன்னானா?
அது வந்து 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 ஐயோ ஐயோ ஐயோ, கழுத்து வீக்கு கழுத்து வீக்கு கழுத்து வீக்கு கழுத்து, ஐயோ கை வீக்கு கை வீக்கு கை வீக்கு, எனக்கு எல்லாமே வீக்கு தான்.
என்னடா வந்து என்னடா வீக்கில்ல? அப்ப மொத்தமா வாங்கிக்க.
ஐயோ ஏப்பா, ஐயோ ஏப்பா, ஐயோ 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 ஐயோ,
போட்டோ எங்கடா இருக்கு?
கேமராக்குள்ள இருக்குன்னு டெவலப் பண்ணல.
கேமரா எங்கடா இருக்கு?
டேபிள்ல இருக்கு, மூளையில இருக்கு, இந்த மூலையில இருக்கு, அந்த மூலையில இருக்கு.
டேபிள் எங்கடா இருக்கு? எந்த மூலை?
ஐயோ என் கேமரா, என் கேமரா, ஐயோ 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 ஐயோ, என் பிலிமு என் பிலிமு என் பிலிமு, ஐயோ.
என்னடா பிலிம் விடுற? போடா. பணத்துக்காக இன்னொரு தடவை இந்த மாதிரி படம் எடுத்த தொலைச்சு புடம் தொலைச்ச ராஸ்கல்.
ரகுபதி, வேற ஒண்ணும் இல்ல, அவரு என் பழைய ஃப்ரெண்டு, சும்மா அன்பா தட்டிட்டு போறாரு. சோப்பு காய்ச்சி போகும், நீ போய் சேவிங் பண்ணுப்பா, போப்பா போ போ.
வையாபுரி,
ஐயோ, கள்ள புருஷன் பிலிம் எடுத்து போயிட்டான், சொந்த புருஷன் போட்டா கேட்பானே.
வையாபுரி, நீங்க எடுத்த அந்த போட்டோ வச்சு தான் என் மனைவிக்கும் அந்த மீசக்காரனுக்கும் பாடம் கத்து கொடுக்க போறேன். அந்த போட்டோ விடுங்க.
கேமராவில ஏதோ கோளாறு, போட்டோ சரியா விழுகல.
அந்த போட்டோவை ஆதாரமா வச்சு தான் நான் டைவோர்ஸ் கேஸே போட்டிருக்கிறேன். வக்கீல் போட்டோவை கொண்டாங்கிறாரு.
நான் என்னங்க செய்யறது, கேமரா லென்ஸ் சரியில்லைங்க.
லென்ஸ் சரியில்லையா? லென்ஸ் எங்க இருக்கு?
கேமராவில இருக்கு, டேபிள்ல இருக்கு, மூலையில இருக்கு.
கேமரா எங்க இருக்கு? டேபிள் எங்க இருக்கு? எந்த மூலை?
உங்க மூலையில இல்ல, அந்த மூலையில இருக்கு.
லென்ஸ் சரியில்லாம ஒரு கேமராவா?
ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க கேமரா உடைக்காதீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, போச்சு போச்சு. என்னங்க இது, என் கேமரா உடைச்சு போட்டீங்களே.
பொல்லாத கேமரா போடுங்க.
ஐயோ ஏமா ஏமா.
எங்கடா ஓடுற? லென்ஸ் சரியில்லாம ஒரு கேமரா, நீ எல்லாம் ஒரு போட்டோகிராஃபர். முதல்ல நல்ல கேமரா வாங்கிட்டு அப்புறம் போட்டோகிராஃபர்னு போட மாட்டேன். ஆளா பாரு.
ரகுபதி, இவர் என் பழைய ஃப்ரெண்டு தான், சும்மா அன்பா தட்டிட்டு போறாரு.
நானும் பழைய ஃப்ரெண்ட் தானே.
ஆமா. ஏமா ஏமா, ஐயோ, இன்னைக்கு யார் மூஞ்சில முழிக்கணும், தர்மடியா விழுந்துகிட்டு இருக்கு. டே ரகுபதி, சும்மா சொல்லக்கூடாது, உன் கை ரொம்ப ராசி. இன்னைக்கு பிள்ளையார் சொல்லியே நீ தான்.